அல்ல நோட மெத்தன ரொட்டி நோட எந்த நோட்டங்க நூறு ரூபாய் நூறு ரூபாய் சொல்லேர் மகாணா ஏ சொல்லனடா அண்ணா சொல்லனடா அண்ணா ரொட்டி மட்டும் ಅರ್धा 버்தா அது ஏ அண்ணா ಅರ್धा 버்தா ಇದ್ದல அண்ணா ரொட்டி ஏ இல்ல அண்ணா சொல்ல சொல்ல ரோக்கட வந்துடா டா 100 பாதம் 100 हां कवर खावर खाली இடுனால சொல்லுன खाली हूं हां எಷ್ಟது அண்ணா 20 அது அண்ணா 20 हां கரெக்ட் அண்ணா கரெக்ட் ஐயா அண்ணா கரெக்ட் இது ஸ்கேனர் 100 பாக்கு ൂപണോ ഏസ്ണൂ ബസ് நூரு மூத்தாணா ரொட்டிணா கம்மி ஜமார்கேத நோட இது ரொட்டி டைப் இது ரொட்டி அண்ணா எல் ரொட்டி அண்ணா கேக் ரொட்டிடுக்கு ரொட்டினா நாய் மாட்டே ஜார்த்த நம்ம கைலா நிக்கு பர்வா அவனா ஏன்திராஸ் தகீனி இதற்கெஸ்ட तो <laughs> तो तो <laughs> मारण அதுக்குன்னா சரி கேபிள்